பாண்டியர்கள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கொஷின்ஸ்லாம் இருக்குன்னு தொடர்ந்து பார்க்கலாம். கூன் பாண்டியனின் உண்மையான பெயர் என்னன்னு கேட்குறாங்க. நெடுமாறன் தான் கூன் பாண்டியனின் உண்மையான பெயர். தமிழகத்தில் பாண்டியர்கள் ஆட்சி குறித்த தகவல்களை எழுதியுள்ள ரோமானியர் ரோமானியர் யாருன்னு கேட்குறாங்க. ஸ்ட்ரபோ அவர் தான் உண்மையான ஆன்சர். அவர் தான் எழுதியிருப்பார். அவர் ஒரு ரோமானிய நாட்டுக்காரர். B is a correct answer. Pandya பேரரசின் அரசு செயலகம் எழுத்து மண்டபம் என அறியப்பட்டது. எழுத்து மண்டபம், அந்த எழுத்து மண்டபத்து பேர் தான் அரசு செயலகம் பாண்டிய பேரரசில். அடுத்து கீழ்வரும் அவைகளில் சங்ககால மன்னர்களும் மன்னர்களுக்கு உதவியவைகள் எவை? சங்ககால மன்னர்களுக்கு உதவியவை ஐம்பெருங்குழுவும் எண்பேராயிரமும். இந்த செய்தி மணிமேகலை இருக்குது, சிலப்பதிகாரத்தில் இருக்குது. Okay, option B is a correct answer. அடுத்து ஒரு பொறுத்துக வகையிலான கேள்வி. மன்றம், சங்தாபா, எண்பேராயம், பொதியில். Option A is a correct answer. மன்றம்னா கூடுகை நடத்தும் இடம் மன்றம். சம் சப்தாங்கா அப்படின்னா ஏழு பிரிவுகள் சேர்ந்தது. சி எண்பேராயிரம்னா நிர்வாக குழுவை எண்பேராயிரம். இப்போ தானே பார்த்தோம் நிர்வாக குழு. பொதியில்னா பொது இடம், பொதியில்னா பொது இடம். ஓகேங்களா? யவன பிரியா அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா மிளகே தான் சொல்லுவாங்க. யவன பிரியர்கள்னா மிளகு பிரியர்கள். யவன நாட்டுக்காரர்களை வந்து மிளகு தான் இங்கிருந்து ஏற்றுமதி கொண்டுட்டு போவாங்க. ஸோ மிளகு மிளகு தான் யவனர்கள். கீழ்கண்டவற்றில் தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பு. தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்புனா ஹத்தி கும்பா கல்வெட்டு. இது ரீ ப்ரீவியஸ் இயரில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்க, தமிழ் மன்னர்களின் கூட்டமைப்பு ஹத்தி கும்பா கல்வெட்டு. அடுத்து ஐமா என்ற சொல் எதை குறிக்கிறதுனா கடவுள் வழிபாட்டுக்கு ஒதுக்கப்படும் நிலத்தை ஐமா அப்படின்னு சொல்லுவாங்க பாண்டியர்கள் காலத்தில். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகத்திலே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழ்ந்து புகழ்ந்து அதாவது புகழ்ந்து எழுதிய கூறிய அறிஞர் யாருன்னு கேட்குறாங்க. Marco Polo is a answer. Option B Marco Polo. துற துறக்கோட்டா மற்றும் சைப்ரஸ் தீவில் எந்த பேரரசின் தூதுக்குழுவை பேரரசர் அகஸ்டஸ் சீசர் வரவேற்றார்? பாண்டிய அரசின் தூதுக்குழுவை தான் அகஸ்டஸ் சீசர் இந்த இடத்துல வரவேற்பார். ஸோ பாண்டிய அப்படி தான் பாண்டிய மன்னனின் குது தூதுக்குழுவை தான் வரவேற்பார். Option is D. சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர்கள். சங்க புலவர்களையும் இலக்கியங்களையும் ஆதரித்தவர் அவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. பாண்டியர்கள் தான் ஆதரிப்பாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்துருக்க பாண்டியர்களை பற்றின ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போங்க. இதிலிருந்து கொஷின்ஸ் கேட்கலாம் சம்டைம்ஸ், இல்லைனா இந்த ஐடியாலஜி வச்சு நீங்கள் கேட்கலாம். அதனால் ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோஸை. இந்த மாதிரி T N P S C group two group ஒனுக்கு படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.